Hi Sakalakala T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala T V.
நான் சமீப காலமாக திருவண்ணாமலையை விட்டுட்டு சென்னை வந்து செட்டில் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் மேலே ஆகுது. என்னோட இங்கே சென்னையில் உள்ள இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே பழமையான என்னோடய ஃப்ளாட் வந்து இடிக்கிறாங்க. அதில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சோலார் பேனல்ஸு, இன்வெர்டர்ஸு இது எல்லாத்தையும் கழட்டி என்ன பண்ண நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிவ் அவே கொடுத்துட்டேன். அவர் கேட்டான்னு சொல்லிட்டு இலவசமாக அவருக்கு கழட்டி கொடுத்துட்டேன். இப்போது என்னுடைய வீடு பார்த்தோன்னு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஃப்ளாட் அது. நான் சோலார் போட்டே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டினதுக்கு அப்புறமும் அதுக்கு ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது. ஸோ வந்து ஸோ நல்லா இருந்தால் தானே கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, வாரி பேனலு ஹண்ட்ரட் வாட்ஸ் பேனலு அந்த காலத்தில் நான் வாங்கும்போது ஒரு ஒரு பேனலுமே பத்தாயிரரூவாய் ப பதினஞ்சாயிரரூவாய்க்கு மேலே. அப்போலாம் வந்து சோலார் பேனல் ரொம்ப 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 அரிதான ஒரு விஷயம். ஸோ அதனால் அந்த அன்றைக்கி அந்த ரேட்டு விற்றாங்க. இன்றைக்கெல்லாம் கம்மியாகிடுச்சு, உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒன் கிலோ வாட், கிட்டத்தட்ட ஒன் கிலோ வாட், சரியா?
One kilo.
One kilo watt panel. ஆனால் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட எஃபிஷியன்சி பார்த்தா ஒரு ஒரு ஒன்றரை கிலோ வாட் கிட்ட எஃபிஷியன்சி இருக்கும்.
ஆ, என் பேர் கணேஷ்குமார்.
கணேஷ்குமார் இவர் வந்து இன்றைக்கி நம்ம மேலே உள்ள சோலார் பேனல்லாம் கட்டி, ஏன்னா பில்டிங் வந்து டெமாலிஷ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இந்த பில்டிங் கட்டி ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஆக போகுது இந்த ஃப்ளாட்டு. ஸோ அதனால் வந்து நான் நான் இந்த ஃப்ளாட்டை வந்து வாங்கி இந்த இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆகும். இந்த சோ சோலார் பேனல் போட்டு இருபது வருஷம் ஆகுது.
ஓ,
இப்போவும் ஜென்ரேட் பண்ணுது. நாங்கள் எல்லாம் காலி பண்ணுறதுனால இந்த ஃப்ளாட் இடிச்சு புது ஃப்ளாட் கட்டுறாங்க. இப்போ அண்ணன் வந்தார், நம்ம சப்ஸ்கிரைபரு. சரி பேனல் கொடுத்துடலாம், கிவ் அவே எடுத்துருப்பாங்க, காசுல ஒன்றும் வேண்டாம், சரியா?
ரொம்ப thanks சாருக்கு, ரொம்ப thanks சொல்லணும்.
எடுத்துருப்பாங்க. ஆமாம்,
சாருக்கு நல்லா ஹெல்பிங் மைண்ட் இருக்குது.
thank you thank you.
Panel கொடுத்தாரு, நான் ஆசைப்படி கேட்டதுக்கு கொடுத்தாரு. அவருக்கு இன்னும் ஏதாவது ஒர்க் இருந்தால் செஞ்சு கொடுக்கறதுக்கு.
எனக்கு ஒன்று ஒர்க்கும் வேணாம். நீங்கள் நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் பேனல் மூலயமா ஏதோ உங்கள் வீட்டில் வெளிச்சத்தை பண்ணீங்கன்னா அதுவே போதும்.
ஆமாம், சரி, ஓகே சார்.
உங்கள் வீட்டில் விளக்கெரிஞ்சால் எனக்கு அதே சந்தோஷம். கரெக்டு தானே?
ஓகே,
இதுக்காக தான் இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கோம், யாருக்காவது உதவணும் செய்யணும்னு தான்.
ஆமாம்,
தூக்கி ஏன்னா இப்போ பில்டர் வந்து ஜேசிபி இடித்தா ஒன்றுமே தேராது, குப்பையோட குப்பையாக போயிடும். என்ன யாருக்காவது உபயோகப்படட்டும். ஆ உங்கள் நீங்கள் எங்கே நீங்கள் எங்கே இருக்கீங்க?
சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் துறப்பாக்கிலேருந்து வரேங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் AC technician, solar சோலாரும் பண்ணுறேன்.
AC tech பண்ணுறீங்களா?
ஆமாம்,
ஓஹோஹோ,
சோலார் வந்து வீட்டுக்கு போடுறதுக்கு நான் இது பண்ணியிருக்கேன்.
சரி.
வண்டி ஸ்கூட்டர், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கியிருக்கேன்.
என்ன வண்டி வச்சுருக்கீங்க?
அதை எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வச்சுருக்கேன்.
அதான் என்ன வண்டி வச்சுருக்கீங்க?
ஆமாம்,
ஓலாவா? திகதான் சொல்லுங்க, அதில் என்ன சரி, நல்லா நான் வண்டி நல்லா இருக்கா?
தெரியாத மாட்டிக்கிட்டேன் சார்.
ஓகே, பரவ ஓ நல்லா ஓடிட்டு இருக்குல்ல, அவ்வளோதான்.
நல்லா இருக்க மோசம் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த பேனல் எடுத்துகிட்டு போகிறேன்ல சார், எத்தனை கிலோ வாட் ஜென்ரேட் ஆகும்?
சரி, எவ்வளோ கிலோ வாட் ஜென்ரேட் ஆகுமா இது?
ஏ சாரி, எவ்வளோ வாட்ஸ் ஜென்ரேட்?
எவ்வளோ வாட் ஜென்ரேட்? ஏன்னா இது ஒரு கிலோ வாட்டே கிடையாது, பார்க்க நிறைய இருக்க மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக இருக்கிறதுனால.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை சார், எவ்வளோ கிலோ?
அதனால் இது பார்த்தோன்னா உங்கள் இது ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு எட்நூற்றி எழுபத்தஞ்சி வாட்ஸு எழுபத்தஞ்சி வாட்ஸ் ஆனால் இருக்குது.
எட்நூற்றி எழுபத்தஞ்சி
பட் ஆனால் வந்து ஒரு எழுநூற்றம்பது வாட்ஸ் விட்டு ஜென்ரேட் ஆகும்.
எழுநூற்றம்பது watts. Okay
ஒரு ஒன் ஃபிஃப்டி ஹெச் பேட்ரி ஒரு ரெண்டு நாளில் சார்ஜ் ஆகிடும்.
okay sir.
புரியுதுங்களா?
Okay sir.
அதாவது ட்ரைலேருந்து ட்ரைலேருந்து ரெண்டு நாள் ஆகும்.
ட்ரைலேருந்து ரெண்டு நாள்.
ஆல்மோஸ்ட் யாரும் ட்ரை பண்ண மாட்டோம்.
ஆமாம்.
அதனால் வந்து ஒரே நாளில் சார்ஜ் ஆகிடும்.
Okay sir.
Daily use பண்ணி நான் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
தடி ஒயராக யூஸ் பண்ணுங்கள், காப்பர் ஒயர். இது சோலாருக்குன்னு தனியாக ஒரு ஒயர் வருது, அந்த ஒயர் போடுங்க.
ஆ.
ரொம்ப தூரம் இப்போ நான்லாம் இப்போ ரெண்டு ரெண்டாவது மாடி மே மூணாவது மாடியில் வச்சு கீழே எடுத்து வந்துருக்கேன் கிரவுண்ட் ஃப்ளோர்.
ஆமாம்.
அவ்வளோ அவ்வளோ லென்த்தெலாம் இல்லாமல் ஓரளவுக்கு லென்த்தாக ஓரளவுக்கு லென்த்து கம்மியாக வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே வச்சுக்கோங்க.
ஓகே சார். ஓகே.
டிசி டிசி லாஸ் இல்லாமல்
ஒரு ஃப்ளோர் தான் சார். ஓகே ஓகே. ஒரு ஃப்ளோர் தான் இருக்குது.
ஆ ஒரு நாள் வச்சுக்கலாம் வச்சுக்கோங்க.
மொட்டை மாடி
ஆ மொட்டை மாடி அங்கேருந்து எடுத்துன்னு வந்து பக்கத்துலேயே
ஒரு டென் மின் டென் மீட்டர்ஸ்க்குள்ளே தான் வரும், அவ்வளோதான் வரும்.
தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆ ரைட் ரைட், நல்லது நல்லது, ரைட் ரைட்.
Okay sir.
ரொம்ப நாளாக யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கீழே இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள் பஸ்ஸு தெரியுதுங்களா? இந்த தெரியுதுங்களா? அப்படியே உளுத்து உளுத்து போச்சு. அதெல்லாம் வந்து பழைய பிஎஸ்என்எல் பேனல் அதெல்லாம். ஆ நானே ஆ கடை ஆட்டோ கிடைக்கும். ஓகே, இந்த பாருங்கள், பழைய பழைய பிஎஸ்என்எல் பேனல். ஏதோ சின்ன பேட்டரி சார்ஜிங்காக வச்சுருப்பேன். அப்போல்லாம் ரொம்ப இது சம்மந்தமான ஏதாவது நோண்டி வேலைலாம் பண்ணிகிட்டே இருப்பேன், ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ எல்லாம் அதான் பழசெல்லாம் நினைக்கிறப்போ இந்த பில்டிங்கில் நான் என்னென்ன வேலை பண்ணாங்க, ஒரு ஏர் கூலர் வச்சுருந்தேன், உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், சின்ன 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 குட்டி குட்டி குட்டியான தேடல்களை என் மைண்டு ஈடுபடுத்திருந்தேன். அதெல்லாம் கடந்து வந்த பாதைகள் இதெல்லாம். sakalakala tv. இந்த இந்த ஜன்னலில் ஒரு ஏர் கூலர் வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த பக்கம் எங்கள் அம்மா ரூமில் உள்ள இந்த ஜன்னலில் ஒரு ஏர் கூலர் வச்சுருப்பேன். அதுக்காக தான் இந்த பைப் லைன்லாம் எக்ஸ்க்ளூசிவாக நான் போட்டது. இந்த பைப் லைன்லாம் இதுக்காக தான் போட்டது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான தண்ணி வரணும் அப்படின்றதுக்காக போட்டது. ஏர் கூலர் வந்து அப்பப்போ தண்ணி ஊற்ற முடியாது, நம்ம கைட்டி கைட்டி மக்கில் ஊற்றக்கூடாது, திறந்து விட்டால் போயிடணும், வேஸ்ட் வாட்டர் கீழே ட்ரைன் பண்ணால் கீழே போயிடணும். இது மாதிரிலாம் அப்போயே அந்த காலத்துலேயே பண்ணேன் நான். அதே மாதிரி இங்கே உள்ள மோட்டர், இது வந்து மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வாட்டியாவது போடுவாங்க. அப்போது எனக்குன்னு ஒரு டேர்ம் இருக்குது, அந்த டைமில் போடணும். நான் வந்து எங்கேயா ஷூட்டிங் வெளியே போயிடுவேன், எங்கள் அம்மா வயசானவங்க முடியாது, என் என் மிஸ்ஸஸ் ஸ்கூலில் கொண்டு போய் உடனே வரணும். இது ரொம்ப சிக்கலாகவே இருந்தது எங்களுக்கு எங்கள் டைம் வரும்போது. அப்போ நான் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி ஒரு ஸ்மார்ட் சுவிட்ச் உள்ளே வச்சேன். என்ன கரெக்டாக அந்த டைம் பண்ண ஆன் ஆகிடும். பத்தொம்பது முப்பத்தாறுக்கு ஆன் டைம் கேட்குது, கரெக்டாக ஆன் ஆகும் பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். ஆன் ஆயிடுச்சிங்களா? ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. இப்போ இப்போ சவுண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, அது ரிப்போர்ட், அது ஆன் ஆயிடுச்சு பாருங்கள், கரெக்டாக ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். அதனோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆஃப் ஆயிருக்கு எப்போ ஆன் ஆயிருக்குன்னு சொல்லி கரெக்டாக வந்துடும். ஸோ யார் வந்து நான் மோட்டர் போடலை, நான் போய் பண்ணலைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டிவைஸ் ஆன் ஆகி ஆஃப் ஆகிறதுனால ஃப்ளாட்டில் வந்து யா யாரும் வந்து மாற்றி சொல்ல முடியாது. ஆஃப் ஆகிடும் கரெக்டாக ஒன் ஹவர் கழிச்சு ஆஃப் ஆகிடும். இது பார்த்தோன்னு இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன காண்டாச்சே தெரில, அதை எடு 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 எடுன்னு எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லி காண்டு செம்ம காண்டாகி போய் எடு அதை நான் எடுத்தேன் நான். என்ன அவன் மட்டும் வந்து சொகுசாக எங்கேயோ போகிறான், அவன் மட்டும் வேலையை பார்க்குறான், அவன் மோட்டர் மட்டும் கரெக்டாக ஓடுது, கரெக்டாக கூகுள் டைமில் ஆன் ஆகுது, கூகுள் டைமில் ஆஃப் ஆகுது. நம்ம மட்டும் ஓடியாந்து ஓடியாந்து மழையோ வெயிலோ ஷாக்கு உள்ள ஓப்பனில் இருக்கு பாருங்க, மழை பெஞ்சு தூர் லட்சோட உள்ள கை வந்து போ ஷாக் அடிக்குது, போடணும், குச்சி வச்சு போடணும், குச்சி வச்சு ஆஃப் பண்ணணும். ஆனால் இவன் மட்டும் எங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறானே. தெரியுதுங்களா? டிவைஸ் வந்து ஆன்ல இருக்கு. இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன் பாருங்க, அங்கே ஆஃப் ஆகும் பாருங்க. இதுதான் டெக்னாலஜி. என்ன அதாவது யூஸ் பண்ண அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு அவதாரமாக இருந்தது. எப்படியோ ஓஞ்சி போகுது. இடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பில்டிங் கொடுக்க போகிறாங்க. அதுக்கே பில்டர் வந்து நம்மக்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பழைய பில்டிங் தான். என்ன இதெல்லாம் வந்து வாங்கிட்டு தான் இன்னும் டூ இயர்ஸாக இடிச்சிட்டு கட்டி கொடுப்பாங்க. கேட்லாம் பூட்டியிருக்கு, அதனால தான். கே பார்த்தோம் பார்த்தியா? பழைய ஞாபகம்லாம் இருக்கா?
மொட்டை மாடி போய் பார்க்கட்டுமா?
வானா பாப்பா, வா வானா வா, இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் வா.
வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். என் இன்ஸ்பிரேஷன் யார் தெரியுமா? என் அப்பா தான்.
ஆ
முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துல வீடு கட்டி வாழ்ந்து.
கேஸ்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே கைட்டுங்க, அப்படியே கைட்டுருங்க, அவ்வளோதான். ஆமாம் போயிட்டு போட, அது கைட்டு விடுங்க. எல்லாம் வீடியோ கால் எந்த காலம் ஆச்சு. இந்த இந்த ஏசிலாம் வாங்கினேன் நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது, இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது வீடியோ கான் ஏசி இதெல்லாம் வாங்கி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் போட்ட ஏசின்னு நினைக்கிறேன். என்ன எஸ், ரெண்டாயிரத்தி ஒன்றில் போட்ட ஏசி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தி மூணு வருஷம் இது உழைச்சிருச்சு. இப்போவும் உழைக்க தயாராக இருக்குது, மெயின்டைன் பண்ண முடியல. நல்லா கைட்டு கைட்டே தான் நம்ம சொல்கிறேன். இது மாதிரிலாம் இப்போ குவாலிட்டியாக யார் கொடுக்குறீங்க, யாரால் பண்ண முடியுது? இதே வீடியோ கான் இப்போ திருப்பி வந்தால் கூட இந்த குவாலிட்டி சத்தியமாக அவுட்டோர் ஆகட்டும் இன்டோர் ஆகட்டும் எல்லாமே ஃபுல் காப்பர். எடைக்கு போட்டால் கூட குறைஞ்சபட்சம் நான் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபா கண்டிப்பாக கொடுப்பாங்க. உடச்சி போட்டால் இன்னும் அதிகமாக கொடுப்பாங்க. இந்த ஒரு ஏசி வாங்குறதுக்கு அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டம். ஒரு ஸ்டெப்லைசர் சர்வீஸ் பண்ணால் ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவா கொடுப்பாங்க. என்ன இதுவே பார்த்தா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீலர்கிட்ட சொல்லி மாதம் மாதம் நீங்கள் என்ன ஸ்டெப்லைசர் கொடுத்தாலும் நான் வந்து ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி தரேன், அந்த காசை கழிச்சிருங்க எனக்கு, என் குழந்தைங்க என் மனைவி வந்து சூடு தாங்க முடியாது, வெயில் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, ஒரே ஒரு ஒன் டன் இருந்தால் போதும் எனக்கு, நான் அப்பப்போ ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் அந்த கடனை நான் அடைச்சேன். என்ன ஸ்டெப்லைசரை சர்வீஸ் பண்ணி கொடுத்து இதெல்லாம் நினச்சி பார்த்தா உண்மையிலே கடந்து வந்த பாதைகள் சான்ஸ் இல்லை. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பாஸு ரோட்டில் எங்கேயாவது ஸ்ட்ரீட் லைட்டில் அந்த சோலார் பேனல் இருக்குல்ல, அதை பார்த்தா நின்றுருவேன். அதே மாதிரி எங்கேனாச்சும் எங்கே லைட் எரியாமல் ஒரு ஓரமாக சோலார் பேனல் எங்கே கைட்டு கிட்டு போட்டிருக்கு, உடஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அவங்ககிட்ட போய் கேட்பேன், கொடுப்பீங்களா, ஒரு சின்ன பேனல் கொடுப்பீங்களா, எடுத்துகிட்டு போ தம்பி. அவ்வளோ சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்து அந்த சின்ன குட்டி இல்லை குட்டி பல்பு இருக்குல்ல, எல்இடி இருக்குல்ல, அது எரிய விட்டு சின்ன பேட்ரி, சன்கா பேட்ரி, குட்டி பேட்ரி, கொசு பேட்டரி உள்ள பேட்ரி, அது பே அந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணி அழகு பார்ப்பேன். இன்றைக்கி கடவுள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு ப கிலோவாட் கிட்ட சோலார் பேனல் போட்டும் இன்னும் என்னோட திருவண்ணாமலை வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோவாட் சோலார் பேனல் வச்சுருக்கேன் நான். இது எல்லாமே கடந்து வந்த பாதைகள் நினைக்க, பழசை என்னைக்கு ஒருத்தன் நினைக்கிறானோ, கடந்து வந்த பாதையை என்னைக்கு ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் சஸ்டெயின் பண்ணுவான். எவ்வளோ மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏறி வந்திருக்கலாம், ஆனால் அந்த ஏறி வந்த பாதையும் ஏணியையும் என்றைக்குமே நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. கரெக்டு தானே? கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃப்ளாட்டை செகண்ட் ஹேண்டில் வாங்கினோம். ஒரு மூன்றரை லட்ச ரூபா. அந்த மூன்றரை லட்ச ரூபாய்க்கு எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. என்ன இங்கே தான் நம்மளுக்கு வீடு வாங்கினதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க பிறந்து எவ்வளோ பெரிய ஏற்றங்கள், எவ்வளோ பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு இறைவன் கொடுத்தது வாழ்க்கை. இன்றைக்கி எல்லாமே இருக்குது என்ன, ஆனால் இந்த கடந்து வந்த பாதையை வந்து திருப்பி ஒரு ரீக்ரியேஷன் பண்ண முடியுமானா சத்தியமாக முடியாது. நினச்சி வேணால் பார்க்கலாம். இல்லை, இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். என்னை வளர்த்து விட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். இதில் நிறைய தவறுகள் நானும் செஞ்சுருக்கலாம். இருந்தாலும் உங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தம்பியாக, ஒரு அண்ணனா, உங்கள் வீட்டில் ஒரு பையனா என்னை ஏற்றுக்கிட்டு இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. சார் ஓகே, உங்களுடைய நம்பர் மட்டும் ஒரு தடவை சொல்லுங்கள். ஏசி ஏசி வந்து ஃபிட் பண்ணணும் அப்படின்னாக்க ஓகே. அது இல்லாமல் சோலார் இப்போ ஒரு பண்ணிட்டுருக்கீங்க, சின்ன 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 வேலை பண்ணிகிட்ருக்காரு.
பண்ணிடுறேன்.
டெக்னீஷியன் தான் இவர், சொன்னால் செஞ்சிருவார். இவர் வந்து நம்ம ஜோதிமணி சார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. இப்போ லூம் சோலார் ஒரு பதிவு போட்டிருப்பேன், அவர் கூட ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. நம்பர் சொல்லுங்கள்.
Nine zero four two nine zero seven five six three.
nine இருங்க, நான் நான் திருப்பி சொல்லணும், சொல்லுங்கள். ரெண்டு ரெண்டாக சொல்லுங்கள்.
Nine zero four two nine zero seven five six three.
Nine zero four two nine zero seven five six three. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கணேஷ்குமார்.
கணேஷ்குமார். பாருங்க, நான் சொல்கிறேன்னா கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க.
Okay okay sir.
யார்கிட்டையும் அதிகமாக சார்ஜ் பண்ணக்கூடாது.
Okay sir.
நீங்கள் பண்ணுறது லேபர் ஒர்க்கு தான். லேபர் ஒர்க்குக்கேற்ற நியாயமான காசு கேட்டால் கொடுத்துருவாங்க.
ம் Okay sir.
Okay, பொருளெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்குங்க.
கண்டிப்பாக.
கண்ணாடியில் உடையா உடையிற பொருள் பொறுமையாக இருக்கி பொறுமையாக பண்ணி தரணும்.
ஓகே சார்.
சரியா?
கண்டிப்பாக.
இன்றைக்கி இந்த பதிவு வந்துடும். சரியா?
ஓகே சார்.
அது சோலார் பண்ணால் என்ன பண்ணீங்க? நான் கொடுத்ததெல்லாம் என்ன பண்ணீங்க?
அதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் நான் பண்ணணும்.
வச்சிருக்கீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க, ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. உனக்கு எப்போ சௌ வசதி வருதோ அப்போ வீட்டில் பண்ணிக்கோங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
சரியா? ஆ ரைட், நல்லது நல்லது, thank you.
ம்.
எப்படியும் வாழலாம், இப்படியும் வாழலாம். தூக்குனாக்கா உள்ளே வந்து இன்வெர்டர் இருக்குது. ஃபேனுக்காக ஒன்று உண்டான டிசி பின்ஸ் ஃபீஸோடு கொடுத்துருக்கேன். பக்காவாக பிளான் பண்ணி நான் பண்ணுறேன். நான்
கண்ணாது இரும்புல தும்புல விக்கல கொட்டாயி பசி தூக்கும் பட்டம் பதவி பொறுப்பு ஏற்பு நல்லது கெட்டதெல்லாம் கேட்டு வராது. வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்ச கச்சச்ச கச்சச்சா.